பிடிச்ச போர்ஷன் தான் இந்த படத்துல இருக்கு.
இல்லை ப்ரோ, பேசிக்காக தலைவர் ஃபேன் ப்ரோ. தொண்டை கட்டி முடியல, என்னால் கத்தி. இன்னொன்று அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன்லாம் செம்ம. அமீர் கானோட இது வந்து வேஸ்ட் ஆகலை, எந்த ஒரு கேரக்டருமே வேஸ்ட் ஆகலை, பக்காவாக பண்ணியிருக்காரு. ரொம்ப நாள் கழிச்சு தலைவர், அதாவது ரொம்ப நாளாக ஜெயிலர் பார்த்தது, அதுக்கு அப்படியே இன்னும் கொஞ்சம் வயசு குறைஞ்ச மாதிரி தலைவன்.
இந்த ஏஜில் அவர் இந்த மாதிரி ஃபைட் சீன்ஸ்லாம் பண்றப்ப தேட்டரில் நீங்க பாக்குறப்ப எக்ஸ்ட்ராடினரியா தோணல. ஸோ நம்மளால அப்படி உடம்ப மெயின்டைன் பண்ண முடியும். அந்த மாதிரி எதனா பிளான் ஆச்சு
அப்படிலாம் இல்லை ப்ரோ, அப்படிலாம் இல்லை ப்ரோ. நான் வந்து தலைவருக்காக ஆக்சுவலாக நான் தலைவர் ஃபேன், ரொம்ப பெரிய தலைவர் ஃபேன். அவரை பார்த்தா போதும், அவ்வளோதான் எனக்கு. படம் நடிக்க வருஷத்துக்கு இல்லை, ஒரு 3 வருஷத்துக்கு ஒரு படம் நடிச்சா கூட போதும், தலைவனை பார்த்தா போதும்.
தலைவனை பார்த்தா ஸ்ருதிஹாசனுக்கு ரோல் வந்து இந்த படத்துல எப்படி இருக்கு?
இல்லை ப்ரோ, எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க ப்ரோ. யாரும் வந்து யாருக்குமே குறை சொல்ல முடியாது. இன்னொன்று அது போக அனிருத் தான் பயங்கரமான ஒரு ரோல். ஆஃப்டருக்கு தலைவர், அதுக்கப்புறம் ஒரு டேரக்டர், அதுக்கப்புறம் ஒரு பக்காவான மேட்ச் லோக்கியன் தலைவர் தான். இதே மாதிரி படம் நல்லாயிருக்கும் தலைவருக்கு படம். இன்னொன்று எங்களுக்கு இந்த ஸ்டோரிலாம் வேணாம், பழைய அந்த எப்படி சொல்லுவாங்க கருத்தான கதையோ அதை வச்சுலாம் ரொம்ப எஃபர்ட் போட்டுலாம் எடுக்க தேவையில்ல. இந்த மாதிரி எங்களை தலைவரை காமிச்சாலே போதும், பார்ப்போம். இது என்ன
படத்துல தலைவர் காமெடி பண்ணியிருக்காரு. நிறைய படங்கள் அவர் பண்றது மேக்ஸிமம் காமெடி பண்ணுவாரு அவரே.
இல்லை ப்ரோ,
இந்த படத்துல காமெடி பண்ணி ட்ரை பண்ணியிருக்காரு.
ஆக்சுவலாக தலைவர்னாலே எப்படி தெரியுமா ப்ரோ, அந்த சர்க்காசம் தான் ப்ரோ. அது யாருக்கும் வராது. அது நீங்கள் எல்லாருமே யார் என்ன வேணால் சொல்லலாம். தலைவர் வந்து ஒரு அவருக்கு வைக்கிற ஃப்ரேம் வந்து என்ன ஃப்ரேம் வச்சாலும் அழகாக இருப்பார், அவ்வளோதான். தலைவர் காமெடின்லாம் இல்லை, தலைவர் வந்து ஒரு ஒரு சீனுக்கும் ஒரு ஒரு இதுக்கும் ஒரு எஃபர்ட் போட்டிருக்காரு. At the age of 74, அதை யாரும் மறக்கக்கூடாது. 74 வயசுல அந்த எஃபர்ட் யாராலையும் போட முடியாது. என்னால நடக்க முடியுமானே தெரியாது. அவரோட ஃபேனாக இருக்கிறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
மோனிகா சாங் அப்ப தியேட்டர் வைப் ப்ரோ.
இல்லை ப்ரோ, நான் மோனிகா சாங்கு சிக்கிட்டுக்கு தான் ப்ரோ வைப்பானோ. மோனிகா வந்து நான் உண்மையாக சொல்கிறேன், அது ஒரு இதாக வச்சுருக்காங்களே தவிர எல்லாரையும் கொஞ்சம் இது பண்ணோன்னு வச்சுருக்காங்க தவிர, நீங்கள் சிக்கிட்டு சாங் நீங்கள் ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வாங்க. அதாவது நீங்கள் மோனிகாவோட என்னது பூஜா ஹெக்டேயோட அந்த கிளாமர் எல்லாம் விட்டுருங்க. அந்த பூஜா ஹெக்டே 3 மடங்கு தூக்கி சாப்பிட்றதுக்கு சிக்கிட்டு சாங் இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கும்.
ஓகே, நன்றி ப்ரோ.
தலைவர் தலைவர் தான்.
படம் எப்படின்னா
ரொம்ப நல்லா இருக்குங்க. லோகேஷ் கனகராஜோட இன்டென்ஸ் ஃபிலிம், சூப்பர் ஸ்டார் சூப்பராக பண்ணியிருக்காரு. ஒரு இன்னொரு ரசிகர் ரஜினியை புரிஞ்சு வச்சு நல்லா எடுத்த மாதிரி இருக்கு படம். நல்லா இன்டென்ஸாக இருக்கு. ஒரு டிஃப்ரெண்ட் ஜேர்னர், ஆனால் சூப்பராக இருக்கு படம், ரொம்ப நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட் செகண்ட் ஷோ வந்துருக்கீங்க. டிக்கெட்டு, அந்த டிக்கெட்டுக்கான ஒர்த்தான ப்ரைஸ் அமௌண்ட் படத்தில் பண்ணீங்க.
அஃப்கோர்ஸ் நிறைய நல்லா நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருக்கு. ஐ மீன் இது எப்படின்னா ஒரு சீட்ல இருந்து நகர முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப டைட்டாக உட்கார வச்சிருக்காங்க. ஒரு சில சீன்ஸ் வந்து கொஞ்சம் இழுக்கிற மாதிரி இருந்து அப்படி தோணுனாலும், பட் அது எப்படி சொல்றதுன்னா ஒரு அடுத்த சீனுக்கான லீடாக தான் இருக்குது. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு, டெஃபினட்டாக ரொம்ப புரிஞ்சு.
படத்துல வந்து ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க.
வயலன்ஸ்க்காக அந்த அளவுக்கு வயலன்ஸ் இருக்கா படத்துல?
வயலன்ஸ் ஜாஸ்தி தான். வயலன்ஸ் இருக்கு, வயலன்ஸ் இருக்கு, டெஃபினட்டாக இருக்கு.
தலைவருக்கு யூக்கெல்லாம் வேற யாரு இன்னொரு பார்த்து நடிச்சிருக்கு இந்த படத்தை தாங்கிறது?
தலைவருக்கு ஈக்குவலாக பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாகார்ஜுனா சார் தான் செம்மையாக பண்ணியிருக்காரு. பட் அந்த எனக்கு ஒரு ஒரு பூஸ்டான சீன் ஒன்று இருக்கு. அது நீங்கள் பார்க்கும்போது தான் தெரியும். ஈக்குவலாக ஒரு சீன் நீங்கள் ஜெயிலரில் எப்படி நீங்கள் அதை கூஸ் பம்ப் எதிர்பார்ப்பீங்களோ அதெல்லாம் அப்படியே பக்காவாக இருக்குது.
கூஸ் பம்ப்ஸ் எப்படி?
அது சீனில் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஓகே, நீங்க ரேட்டிங் இந்த படத்துக்கு கொடுக்குறாங்க எவ்வளோ?
ரேட்டிங் தர அளவுக்கு நான் பெரிய ஆள் கிடையாது. So thank you.
ஆனஸ்டா ஜாலியான மூவி பார்க்கலாம்.
எனக்கு பிடிக்கும். ஆமாம், டெஃபினட்டாக. ஐ மீன் எனக்கு இல்லை, பொதுவாக எல்லாருக்குமே பிடிக்கும். லோகேஷ் கனகராஜ் படங்கள்லாம் எப்படி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அந்த மாதிரி நல்லா தான் இருக்கும்.
Okay, thank you.
Thank you.